அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 15/11/2024 ஐப்பசி மாதத்தின் 29ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ஐப்பசி அன்னாபிஷேக மகா பௌர்ணமி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் மட்டுமல்லங்க, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் மிக எளிமையான இந்த ஒரு சூட்சம பரிகாரத்தை சிவனை நினைத்து தவறாமல் செய்யுங்க. இன்றைய நாள் மிகவும் விசேஷமான அற்புதமான நாள். வெள்ளிக்கிழமை அம்பாள் வழிபாட்டிற்கும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் உகந்த நாள். பௌர்ணமி மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அன்னாபிஷேக பெருவிழா சிவ வழிபாட்டிற்கு உகந்த நாள். மாதத்தின் கடைசி நாள் திருமால் வழிபாட்டிற்கு உகந்த நாள்னு அனைத்து தெய்வங்களையும் வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் சிவனை நினைத்து நீங்கள் செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்துக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் என்ன, எப்படி செய்யணும், யார் செய்யலாம் யார் செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். மாதவிளக்காக இருக்கிறவங்க செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் பிறப்பு இறப்பு தீட்டியிருந்தால் செய்யக்கூடாது. கண்டிப்பாக இந்த நாளில் எக்காரணத்தின் கொண்டும் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. இந்த நாளில் இந்த விஷயத்தை செய்ய போகிறவங்க, இந்த பரிகாரத்தை செய்ய போகிறவங்க மனதார மனமுருகி சிவனை நினச்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சிவனருளால் உங்கள் பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக தீரும். அதை மாதிரி எந்த நேரத்தில் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நிலவு தெரிகிற நேரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது மாலை ஒரு 6:20க்கு மேலே செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் பச்சரிசி. இந்த பச்சரிசி என்ன பண்ணணும்னா, நல்லா குழைய வேக வச்சுக்கோங்க. நல்லா நீங்கள் குக்கரில் வச்சாலும் சரி, இல்லை பானையில் வச்சு வேக வச்சாலும் சரி, நல்லா குழைய வேக வச்சு அதில் சிறிதளவு நெய் ஊற்றிட்டு அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சு பிடிங்க. பிடிச்சு உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு அதை சிவனை போல வடிவமைங்க. சிவ வடிவம் ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது, லிங்கம்தான். அதை செய்கிறதும் ரொம்ப சுலபந்தான். அப்படி செஞ்சு அதை ஒரு தட்டில் வெத்தலை அல்லது வாழை இலை வச்சு அதற்கு மேலே நீங்கள் கையால் பிடிச்சு வச்ச அன்ன சிவன், இந்த அன்னாபிஷேக திருநாளில் இந்த அன்ன சிவனை செஞ்சு உங்கள் பூஜை அறையில் வச்சு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அந்த சாதத்தை எறும்புகளுக்கு உணவாக போடுங்க. அதில் நீங்களும் பிரசாதமாக கொஞ்சம் எடுத்துக்கலாம். அதாவது மேல் பாகத்தை நீங்கள் பிரசாதத்துக்கு எடுத்துக்கோங்க, கீழ் பாகத்தை எறும்புகளுக்கு உணவாக போட்டுருங்க. இந்த நாளில் இதை நீங்கள் செய்யும்போது வில்வ இலை கிடைத்தால் இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அந்த வில்வ இலையை அந்த அன்ன சிவனுக்கு பாதத்தில் வச்சு நமசிவாய எனும் மந்திரத்தை 111 முறை சொன்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட துன்பமும் நிச்சயமாக தீரும். இப்போ நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப்பில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். எளிமையான பரிகாரங்களை கூட நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்கும். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.